நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கால் அழுகி போன பூனையோட நிலமை என்னவா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த பூனை பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு ஓகேவாக இருக்குது. பட் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பூனையோட காலை ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பூனை நம்மக்கிட்ட வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கால் அழுகின நிலையில் இருந்தது. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக புழுவாக இருந்தது. யாரும் அந்த பூனையோட காலை ரப்பர் பாயிண்ட் போட்டு விட்டாங்க. அதனால பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் அந்த கால் அழுகி புழுவாக இருந்தது. புழுன்னா கொஞ்சம் புழு கிடையாது, ரொம்பவாக இருந்தது. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு புழுவாக ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி இருந்தது. ஸோ ஒருவேளை நம்ம ஆப்ரேஷன் பண்ணலை அப்படின்னா அந்த கால் அழுகி உடம்பு ஃபுல்லாக அழுகி இறந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம ஒரு டாகுக்கு ஆப்ரேஷன் பண்ணதுனால டேட்டு கிடைக்கல. இந்த புழு இந்த பூனையோட டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு, அதாவது நாளைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த காலை ரிமூவ் பண்ணால் தான் இது க்யூர் ஆகும், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட ஆப்ரேஷன் நாளைக்கு பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு டாகுக்கு ஆப்ரேஷன் பண்ண வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னோடய அக்கௌண்ட் நம்பர் கேட்டு எனக்கு அமௌண்ட் போட்டு விட்றதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு இப்போதைக்கு ஹெல்ப் தேவையில்லை. இப்போதைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணாலே அதே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டாக் ஷெல்டர் அமைக்கிற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். டாக் ஷெல்டர் அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கிற டாக் கிடையாது, கை கால் உடஞ்ச டாகு, அதே மாதிரி புண்ணு பிடிச்ச டாகு, வயசாகி சாகிற நிலமையில இருக்கிற டாக். ஸோ இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.